உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
மனித வாழ்க்கையில் வெற்றி தோல்வின்றது இரவு பகல் மாதிரி வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி உலகத்தில் தன்னை பற்றிய தெளிவு இல்லாததுனால அறியாமைன்ற இருளில் மூழ்கிட்டு இருக்காங்க.
இருட்டினில் வாழும் இதயங்களே கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள். நல்லவர் உலகம் எப்படி இருக்கும் என்பதை பாருங்கள். எத்தனை காலம் மனிதன் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை. அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை, வாழ்க்கையில் தோல்வி இல்லை.
வாழ்க்கையில் வெற்றி தோல்வின்றது ஒவ்வொருத்தனுடைய மனோநிலையை பொறுத்து இருக்குது. வெற்றியை முயற்சியினுடைய பலனாகவும் தோல்வியை தனக்கு கிடைச்ச நல்ல ஒரு பாடமாகவும் எடுத்து தன்னைத்தானே மாற்றிக்கிறவங்க ரொம்ப கொஞ்சம் பேர் தான். சிலர் தன்னுடைய பிரச்சனைகளை ரொம்ப பெருசாக நினச்சி பார்க்கும்போது
சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி.
மனிதன் தன் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் பணம்தான் அப்படின்னு சொல்லி நினைக்கும்போது சில நேரங்களில்
பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் படைத்த வீட்டினிலே வந்ததெல்லாம் சொந்தம், பணம் இல்லாத மனிதருக்கு சொந்தம் எல்லாம் துன்பம்.
எவ்வளோதான் கஷ்டங்கள் எவ்வளோதான் சோதனை வந்தாலும் தான் செய்த புண்ணியத்தினுடைய பலன், அதாவது தர்மம், எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் தன்னை காப்பாற்றுன்ற நம்பிக்கை ஒரு சிலருக்கு இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு.
மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும். செய்த தர்மம் தன்னை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்.
இப்படி நம்பிக்கை இருந்தோம் ஒரு சில நேரங்களில் தான் நினச்சது நடக்கலைன்னும் போது
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும்.
இப்படி மனிதன் வாழ்க்கையில் தான் எதிர்பார்த்தது நடக்காத போது வாழ்க்கையை அவங்க எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா?
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும் யாவும் தண்ணீரில் போடும் கோலம் நிலைக்காதம்மா. யாரோடு யார் வந்தது, நாம் போகும் போது யாரோடு யார் செல்வது? வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம்.
உண்மைதான், நம்மோடு கடைசி வரையிலும் துணையாக வர்றது இந்த உடல் கூட அல்ல. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், உடல் அழியக்கூடியது, ஆனால் உயிர், அதாவது ஆத்மா, என்றைக்கும் அழிவில்லாதது. அந்த ஆத்மா தான் இந்த உடல் மூலம் ஜென்ம மரணத்தை எடுத்து சுகதுக்கத்தை அனுபவம் செய்யுது. ஆனால் மனிதர்கள்
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய். பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்.
அது மட்டுமா என்ன, சில மனிதர்கள் இப்படியும் செய்கிறாங்க.
பிறந்தாலும் பாலை ஊற்றுவார் இங்கே, இறந்தாலும் பாலை ஊற்றுவார். உண்டாவது ரெண்டாலதான், ஊர் போவது நாளாலதான். கருவோடு வந்தது தெருவோடு போவது, கருவோடு வந்தது தெருவோடு போவது. மெய்யென்று மேனியை யார் சொன்னது?
எவ்வளவு சரியான விளக்கம் பாருங்க. உடல் நிலை இல்லாதது, அதாவது உடல் அழியக்கூடியதுன்றதை எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க. தாயின் கர்ப்பத்திலிருந்து வரக்கூடிய இந்த உடல் நிலை இல்லாததுன்றதை, அதாவது என்னைக்காவது ஒரு நாள் அழியக்கூடியதுன்றதை ஒரு சிலர் இன்னும் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க தெரியுமா?
யாரார்க்கு என்ன வேஷமோ இங்கே, யாரார்க்கு எந்த மேடையோ.
ஆடும் வரை கூட்டம் வரும், ஆட்டம் நின்றால் ஓட்டம் விடும். தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, தாயாலே வந்தது தீயாலே வெந்தது, மெய்யென்று மேனியை யார் சொன்னது?
இதுவும் உண்மைதான். தாயால் வந்த இந்த உடல் ஒரு நாளைக்கு மரணத்துக்கு அப்புறம் தீயால் வேகும். ஆனால் மரணத்துக்கு அப்புறம் ஆத்மா, அதாவது உயிர், என்றைக்குமே நெருப்பாலேயோ அல்லது நீராலேயோ அல்லது காற்றாலேயோ பாதிக்கக்கூடியதல்ல. ஏன்னா
எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும், எண்ணெயுடன் தண்ணீரை எப்படித்தான் கலந்தாலும் இரண்டும் ஒன்று சேராதடி. உத்தமா இயற்கை குணம் மாறாதடி, உத்தமா இயற்கை குணம் மாறாதடி.
மனித உடலினுடைய தன்மையும் உயிரினுடைய தன்மையும் வேறு வேறு. அதாவது மனித உடல் பஞ்ச தத்துவத்திற்கு உட்பட்டது. ஆனால் உயிர், அதாவது ஆத்மா, அன்பு, கருணை, பாசம், சாந்தி, சுகம் போன்ற எல்லாத்தையும் அனுபவம் செய்யக்கூடியதாக இருக்குது. அழியக்கூடிய இந்த உடலை இறைவனுடைய பரிசாக நினைக்கிறாங்க. அதனால் மரணத்தை கூட சிலர் எப்படி புரிஞ்சிட்ருக்காங்க தெரியுமா?
இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா? உறவை சொல்லி அழுவதனாலே உயிரை மீண்டும் தருவானா? கூக்குரலாலே கிடைக்காது, இது கோர்ட்டுக்கு போனால் ஜெயிக்காது, அந்த கோட்டையில் நுழைந்தால் திரும்பாது. போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா? போனால் போகட்டும் போடா.
இவ்வளவு தெரிஞ்சும் சில மனிதர்கள் என்ன செய்கிறாங்க தெரியுமா?
ஊற வளர்ச்சி ஒலையில் போட்டு பிழைக்கிது ஒரு கூட்டம், ஊற வளர்ச்சி ஒலையில் போட்டு பிழைக்கிது ஒரு கூட்டம்.
உழைச்சவனே ஏச்சி ஏச்சி உப்புது ஒரு கூட்டம், உழைச்சவனே ஏச்சி ஏச்சி உப்புது ஒரு கூட்டம்.
இங்கே எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கிற அல்லாவே, நீயும் ஏமாந்துட்டா போட்டுடுவான் குல்லாவே. இங்கே எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கிற அல்லாவே, நீயும் ஏமாந்துட்டா போட்டுடுவான் குல்லாவே.
ஆமா குல்லாமு,
ஆமா குல்தாரு.
இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் மனிதர்களை திருத்தத்துக்காக
முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிடர் திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோர் சொன்னதை மறந்தார், அந்த மேலோர் சொன்னதை மறந்தார்.
இப்படியெல்லாம் இந்த கலியுகத்தில் மனிதர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தாலும் இன்னமும் ஒரு சிலருக்கு கடவுள் மேலே நம்பிக்கை குறையவே இல்லை. ஏன்னா
உலகத்தில் திருடர்கள் சரி பாதி, ஊமைகள் குருடர்கள் அதில் பாதி. கலகத்தில் பிறப்பது தான் நீதி, மனம் கலங்காதே மதிமயங்காதே, கலங்காதே மதிமயங்காதே. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
இப்படி எவ்வளவுதான் அறிவுரை சொன்னாலும் இந்த உலக ஜனத்தொகையில் 5ல் 2 பாகம் கடவுள் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா
இறைவன் இருக்கின்றானா? இறைவன் இருக்கின்றானா? மனிதன் கேட்கிறான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான்? எங்கே வாழ்கிறான்?
இறைவனை அன்பின் கடல், கருணையின் கடல், ஞானத்தின் கடல், சக்தியின் கடல் அப்படின்னெல்லாம் வர்ணனை செய்யக்கூடிய மனிதர்கள் தங்களுடைய துக்கத்துக்கும் கவலைக்கும் கஷ்டத்துக்கும் கூட காரணம் கடவுள்னு சொல்லி நினைக்கிறதுனால தான் சிலருக்கு அந்த இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்குது.
படைத்தானே படைத்தானே மனிதனை ஆண்டவன் படைத்தானே, வளர்த்தானே வளர்த்தானே, மனதினில் கவலையை வளர்த்தானே.
அது மட்டும் இல்லை, ஒரு சிலர் பணம்தான் எல்லாமே அப்படின்னு நினைக்கும்போது அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது தெரியுமா?
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
காசையே கடவுளுக்கு இணையாக நினைக்கக்கூடிய சிலர், அதாவது பணம் படைத்தவர்கள், சில நேரங்களில் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
ஆண்டவன் படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
ஆனால் உண்மை வேற. ஏன்னா ஒரு சிலர் இறைவனுடைய மனதை எவ்வளவு தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்று எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
இந்த கலியுகத்தில் மனிதர்கள் தாங்கள் செய்கிற தவறுக்கு கடவுளையே காரணமாக காட்டுறாங்க. ஆனால் அது சரியில்லைன்றதை சிலர் மட்டும் தெளிவாக புரிஞ்சிட்டு இருக்காங்க.
படைத்தவன் மேல் பழியும் இல்லை, பசித்தவன் மேல் பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் பிரித்து கொண்டார், உழைத்தவர்கள் தெருவில் நின்றார். பலர் வாட வாட சிலர் வாழ வாழ ஒரு போதும் தெய்வம் பொறுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
அது மட்டும் இல்லை, அந்த இறைவன் நம்ம எல்லோருக்கும் ஒருவன்தான். ஏழை, பணக்காரர், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, இந்த மாதிரி எந்த வித்தியாசமும் ஆண்டவனிடத்தில் இல்லை. அதை எவ்வளவு தெளிவாக ஒரு சிலர் சொல்கிறாங்க தெரியுமா?
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா? மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா? உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுத்ததில்லை. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்கா கொடுத்தான்? இல்லை, ஊருக்காக கொடுத்தான்.
சில மனிதர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது கடவுளையும் சர்வ வியாபி, அதாவது எல்லா இடத்துலையும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை.
அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன் குரலில் இருப்பான், குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், தளிர் கொடி விளையும் கனிகளிலே இனிப்பான். வாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோயில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
சில நேரத்தில் மனிதன் துக்கத்தில் மூழ்கி இருக்கும்போது, கவலையில் கண்ணீர் விட்டு அழும்போது,
ஆண்டவனை தேடுகிறேன் வா வா வா, நான் ஆண்டவனை தேடுகிறேன் வா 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 வா.
கடவுள் சர்வ வியாபி, அதாவது இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறார் அப்படின்னு சொன்ன மனிதனே இன்றைக்கி மனிதத்தன்மை இழந்து நிற்கும்போது,
மனிதன் இருக்கின்றானா? மனிதன் இருக்கின்றானா? இறைவன் கேட்கிறான். அவன் இருந்தால் உலகத்திலே எங்கே வாழ்கிறான், எங்கே வாழ்கிறான்?
ஆனால் உண்மையில் ஒரு காலத்தில் மனிதன் தெய்வீக குணங்கள் நிறைந்த தேவி தேவதையாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த நிலையை மீண்டும் நாம் அடைய முடியும்.
ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். மனமிருந்தால் பறவை கூட்டில் மான்கள் வாழலாம், வழி இருந்தால் கடுகுக்குள்ளே மலையை காணலாம். துணிந்து விட்டால் தலையில் எந்த சுமையும் தாங்கலாம். குணம் குணம் அது கோவிலாகலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம். வாழை போல தன்னை தந்து தியாகியாகலாம். உருகியோடும் மெழுகு போல ஒளியை வீசலாம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், தெய்வமாகலாம்.
ஒரு காலத்தில் இதே பாரத பூமி தேவி தேவதைகள் வாழ்ந்திருந்த சொர்க்க பூமியாக இருந்தது. எப்போ மனிதன் தெய்வீக குணத்தையும் மனித தன்மையும் இழந்துட்டாங்களோ அப்போது மனிதன் துன்பத்தையும் துக்கத்தையும் அனுபவம் செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த துன்பமும் துக்கமும் தான் நரகமாக இன்றைக்கி நாம் எல்லாம் அனுபவம் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால்தான் இன்றைக்கி கலியுகத்தில் ஒவ்வொரு மனிதனும் நிம்மதியை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க.
எங்கே மனிதர் யாரும் இல்லையோ அங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோ இடம் வேண்டும், அங்கே எனக்கோ இடம் வேண்டும்.
இன்றைய கலியுகத்தில் நிம்மதியை தேடி இந்த உலகத்தில் எங்கே போனாலும் கிடைக்காதுன்றதுனால தான் மனிதன் மனிதர்களே இல்லாத இருக்கக்கூடிய, அதாவது ஆத்மாக்கள் மட்டும் இருக்கக்கூடிய நம்முடைய உண்மையான வீடான பரந்தாமம், அதாவது சாந்தி தாமத்தை தேடி துக்கத்தில் இருக்கிற சில மனிதர்கள் போக ஆசைப்படுறாங்க. ஆனால் அந்த ஆத்மாவினுடைய உலகம் எங்கே இருக்குது தெரியுமா?
எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா.
உண்மைதான். அந்த ஊர், அதாவது அந்த இடம் நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம்தான். ஆத்மாவாகிய நாம இந்த உடலுடைய ஆதாரத்தில் இந்த உலகம் என்ற நாடக மேடையில்